திருந்தலன்ட்டு ஊருக்கு கூட்டின்னு போனேன் மேடம். மலை மேலே ஜீப் போட்டு வரேன்ட்டு அங்கே போய் இருந்தோம். ஜீப்பு மலை மேலே ஜீப் போட்டு வரேன், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மேடம். ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா காசு தரலன்ட்டு வந்து ரெண்டு தொடப்பத்தில் போட்டு போட்டு அடித்து கை காலெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாகிடுச்சு மேடம். அங்கேருந்து சண்டை போட்டு நான் அப்படியே எங்கள் மாமியார்கிட்ட வந்துட்டேன். ஒரு பொண்ணு கூட்டின்னு திருப்பதிலேருந்து வந்துட்டேன். சரி போகலாம். ரொம்ப பாசமாக இருந்தேன் மேடம். ரொம்ப என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது, ரொம்ப அடிக்கிறது. உங்கள் அம்மா வீட்டில் காசு வாங்கினுவா, 1000 ரூபாய் கொடுப்பாங்க. ஒருத்தர் கூட பத்தினி இருந்துட்டு என்கிட்ட காசு தந்து கொடு. ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவார் மேடம். ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவார் மேடம்.
நல்லா நல்லா இருந்தோம் மேம்.
உங்க வீட்டுல பெரியவங்க எல்லாம் இல்லையாம்மா?
இப்போதான் மேம்
இப்படி இந்த பொண்ணை விட்டுருக்கீங்க,
லவ் மேரேஜ் பண்ணிங்கன்னுட்டு எங்கள் அம்மா அவங்க திட்டுறாங்க மேடம். அங்கே போனாலும் நிம்மதி கிடையாது.
அவங்களையும்
ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. எனக்கு எழுது ரொம்ப முடியல மேடம். பசங்களுக்காக தான் இருக்கிறேன் மேடம். இல்லைன்னு எப்போ சூசைட் பண்ணி இறந்துட்டு இருப்பேன் மேடம்.
ஏம்மா அப்படி விட்டுருக்கீங்க?
நான் என்னால் முடிஞ்ச அவங்க சித்தப்பாங்க கேட்டால் கூட மதிக்க மாட்டேன் இருக்கிறேன் மேம். அவங்கள கத்தி எடுத்துன்னு போகிறான். அவங்க என்னன்றாங்க, உங்கள் ஃபேமிலி கதையே எங்ககிட்ட வராதிங்கம்மா, கத்தி எடுத்துன்னு வரான், எங்களை வெட்டி போட்டு போயிட்டா எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் யாரு ஆன்னு கேட்குறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை இந்த அம்மா கிட்ட சண்டை போட்டினார் மேடம். சரி நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்லான்ட்டு போய் உக்காந்தேன். ஃபஸ்ட்டு பாப்பா ஊட்டிடலாம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லான்ட்டு குழந்தை ஊட்டினேன் மேடம். கறி குழம்பு வச்சோம், சாப்பாடு வடித்தேன். குழந்தை ஊட்டிட்டு நம்ம சாப்பிட்லான்ட்டு ஊட்டிருந்தேன். அதில் வந்து யூரின் ஊற்றுறாராம் மேடம். எப்படி சாப்பிட்றீங்க பார்க்குறேன் வந்துட்டு ரொம்ப அசிங்க அசிங்கமாக ஒரு ஒரு செகண்ட் ரொம்ப நரக்கம் வேதனை மேடம்.
பொண்ணு உக்காந்து
வீட்டில் படுத்துட்டு இருக்குது, பயமாக இருக்கும். என்ன பண்ணுவாரே தெரியாது மேடம். அசிங்க அசிங்க திட்டுவார் மேடம். நைட்டெல்லாம் ஃபுல்லாக திட்டுவார் மேடம். வெளியே போ வெளியே போ அடிச்சு தோத்துருவாங்க மேடம். அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே சப்போர்ட் இல்லை மேடம்.
வீட்டில் கூட ஒரு சின்னதாக நான் ஏதோ கூலி வேலை செஞ்சு ஒரு கிராம் நகையோ கொலுசோ குழந்தைக்கான எடுத்து வச்சுனேன்னா வீடு ஃபுல்லாக தேடுவோம். அது கொடுக்கலன்னா அடிப்பான். வீடு ஃபுல்லாக தேடி அதை எடுத்துன்னு போய் விற்று அதை எடுத்துன்னு போய் செலவு பண்ணிட்டு தான் வந்து உட்காருவோம். இந்த கம்மல் கூட அதை போட்டு இருக்க அந்த கம்மல் நான் மூட்டு வச்சிருந்தேன் தெரியாது.